ஏ- போற எல்லா இடத்துலயும் Dhanush அவர்களை ஞாபகப்படுத்திட்டே இருக்கிற காரணம் என்னவா இருக்கு?
அதாவது த்ரீன்னு ஒரு படம் என் லைஃப்பில் வரல அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டேட்டஸ் எனக்கு சினிமாவில் பெருசாக கிடச்சிருக்காது. அண்ட் Dhanush சார் வந்து இப்போ இல்லை, என்றைக்குமே அவர் தான் மென்டர் எனக்கு. சினிமாவில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், லிஜெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க படங்கள்லாம் பார்க்குறோம், நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறோம், பிடிக்கும். நான் ரஜினி சார் ஃபேன். இப்போது சீரியலுக்கும் சினிமாக்கும் நீங்கள் கேட்குறது புரியுது. சீரியல் என்ன என்னன்னா சினிமாவோட சீரியல் டஃப்.
ம்.
அந்த serial ஆக்டர்ஸ் வந்து சினிமா நடிக்க முடியாததெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா.
ஓகே.
நடிப்பு அப்படின்றது ஒரு ஒரு பேட்டர்ன், ஒரு ஒரு நடிப்பு ஒரு ஒரு யூனிக்காக போவாங்க. சீரியலுக்கு ஏற்ற பேட்டர்ன் வந்து ஃபாஸ்ட்டாக நடிக்கணும். ரஜினி சாராக இருக்கட்டும், விக்ரம் சாராக இருக்கட்டும், விஜய் சேதுபதி, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ பெயின் இருந்திருக்கு, எவ்வளோ இம்ச அவமானங்கள் இருந்திருக்கு.
ட்ரூ. ம். ம்.
சிவகார்த்திகேயன் எடுத்துங்க, எல்லாருமே எடுத்துங்க, Dhanush சார் எடுத்துங்க. அதாவது இப்போ என்ன சொல்லுவாங்க, முதல்ல மலையாள பட கண்டென்ட் மாதிரி தமிழ் படத்தில் இல்லைன்னு இருக்கு.
ம். Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. actor jeeva ravi sir இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் சூப்பர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு சார். சந்தோஷம் சார்.
நடிகர் ஜித்து, ஆங்கர் ஜித்து, நிறைய நிறைய பன்முக நடிகர் சொல்லலாம்.
<laughs> ஆமா சார்.
நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க.
கண்டிப்பா. அதுக்கு காரணம் நீங்களும் கூட. நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஐயோ, thank you.
ஆஹ் சின்னத்திரை, வெள்ளித்திரை எல்லாம் பண்ணிட்டு at the same time பொலிட்டிக்கலாவும் பிஸியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அதுலயும் பயணிச்சுட்டு இருக்கீங்க.
Yeah
Very happy. நிறைய கேள்விகள் இருக்கு, நான் உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு நான் கேட்கிறேன்.
ப்ளீஸ் போங்க.
ஒன் பை ஒன்னா போறேன். நான் உங்ககிட்ட எனக்கு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமா நான் பாக்குறது என்ன அப்படின்னா, உங்களை விட சின்னவர் தான் Dhanush அவர்கள். ஆஹ் நீங்க எங்க எந்த ஸ்டேஜ் போனாலும், சினிமாலும் சரி, சின்னத்திரை எங்க போனாலும் என்னோட குருநாதர் Dhanushக்கு நன்றி அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
நானே பார்த்திருக்கேன். ஏன்னா உங்களோட சீரியல் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது நான் என்கிட்ட நீங்க சொல்லியிருக்கீங்க.
கரெக்ட்.
ஏ- போற எல்லா இடத்துலயும் Dhanush அவர்களை ஞாபகப்படுத்திட்டே இருக்கிற காரணம் என்னவா இருக்கு?
அதாவது த்ரீன்னு ஒரு படம் என் லைஃப்பில் வரல அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டேட்டஸ் எனக்கு சினிமாவில் பெருசாக கிடச்சிருக்காது. ஏன்னா புதுசாக ஒரு அப்பா, சினிமாத்தனம் இல்லாத ஒரு அப்பா, அப்படி தான் Dhanush சார் என்னை கேஸ்ட் பண்ணார். ஸோ அந்த ரோல் வந்து எனக்கு அப்போது Dhanush சார் தான் வந்து முன் வந்து தைரியமாக கான்ஃபிடென்ஸோடு எனக்கு கொடுத்தாங்க. அந்த விஷயத்தில் ஐஸ்வர்யா மேம்க்கும் அந்த கிரெடிட் போகும், அண்ட் வேல்ராஜ் சார் இருக்கும்.
கண்டிப்பா.
பட் Dhanush சார் தான் மென்டார். நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதில் வெறும் நடிகராக மட்டும் பார்க்காம வந்தோம் நடித்தோம் பேமெண்ட் கொடுத்துட்டோம் அதெல்லாம் அப்படி இல்லாமல் ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது ஒரு ஒரு கிளாஸ் மாதிரி காலங்காத்தால சொல்லுவார்.
ஓ.
அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஷேர் பண்ணுவார். அது என்னென்னா, அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயமா அது இருக்குது. சின்ன சின்ன விஷயமா தான் அப்போ சொன்னார். அது எவ்வளோ பெரிய விஷயன்றது லேட்டரான் தான் எனக்கு புரிஞ்சுது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அது எனக்கு கூட ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து எனக்கு த்ரீ வந்து அந்த படம் வந்து it's not only close to my heart, என்னோட அடையாளம் சொல்லலாம்.
கண்டிப்பா. ஒருத்தரை பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து நடிக்கிறாரு, சும்மா நல்ல ஒரு மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னு மாதிரி நம்ம தெரியும்.
கரெக்ட்.
ஆனா நான் உங்களை ஃபர்ஸ்ட் டே ஒன்ல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்ப எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கீங்க. நான் உங்களுக்கு போடுறதுக்காக சொல்லல, அ பண்பாவே இருக்கிறேன்றது அந்த குணம், அது எப்போ நம்ம சினிமா வந்ததுக்கு அப்புறம் நம்ம பண்பா இருக்கணும்னு இருந்தா எப்படி அது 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 ஓகே.
சரி சரி இல்லை இல்லை, இன்பில்ட் தான் அது. அது நம்ம பிறக்கும் போதே கூட இருக்கிறது தான். நம்ம ஃபேக்காலாம் எதுவுமே பண்ண முடியாது.
ஓகே.
ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்சிடும். இல்லை இப்போ நம்ம ஒருத்தர் இருக்காரு, கேமராமேன் இருக்காரு, நான் அவர்கிட்ட போய் நான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படின்னு சொல்கிறேன். அது ஃபேக்காக உண்மையான்றது பார்க்கும் போதே தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
ஸோ ஒருத்தர் நடக்கிற முறை, பேசுகிற முறை நம்மளுக்கு அது ஃபேக்னஸாக இல்லையான்னு தெரியும். நிறைய ஃபேக்கான பீப்புள், நெகட்டிவான பீப்புள் டெய்லி மீட் பண்ணுறோம். பட் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம். அவங்க அவங்ககிட்டேருந்து கொஞ்சம் நம்ம ஒதுங்கிட்டா போதும், நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இருக்கணும் இருக்கணும். ஏன்னா நான் வந்து பாபா டிவோட்டி, சாய்பாபா டிவோட்டி.
ஓ!
நம்மளுக்கு எப்பவுமே வந்து அந்த ட்ரூத்து, நேர்மை அது இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய ஹேர்டில்ஸாக இருந்தாலும் நம்மளை எல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போயிடும்.
கண்டிப்பா. நம்ம எல்லா நடிகருக்கும் ஒரு பெரிய ஆசை என்னன்னா, அந்த வெள்ளித்திரையில நம்ம முகத்த பார்க்கணும். அத ஆடியன்ஸ் வந்து கொண்டாடணும். எல்லாரும் ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு. உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்பார்க்கே முதல் வாய்ப்பே வந்து ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பெரிய படத்துல கிடைச்சது. அந்த வாய்ப்பு கிடைச்சுன்னும் எ பெரிய ரெகக்னிஷனா, பெரிய பாராட்டா எனக்கு இது கிடைச்சுதுன்னா எது சொல்லுவீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் முதல் முதல்ல நான் thank பண்ண வேண்டியது என்னோட சீரியல் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், அந்த respective channels, Vijay T V, Sun T V, Raj T V, இதெல்லாம் சேனல்ஸ்லையும் நான் ஒர்க் பண்ணிட்டேன்.
ஓ! S.
For example Zee also.
ம்.
So இதில் அந்த அங்கே எடுத்த அந்த ஒர்க் ஷாப் தான் வந்து எனக்கு அதை பார்க்க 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 அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
இப்போ Dhanush சீரியல் பார்க்குறா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவங்க பார்த்து என்னையோ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஃபோட்டோ கொடுத்து வைங்க சார், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சிவான்னு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர், இன்னி கூட பேர் சொல்கிறேன்.
ஆ அருமை.
அவர் வந்து Dhanush சார் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு எனக்கு கால் வந்தது அந்த ஃபோட்டோ பார்த்து தான். ஸோ அந்த அசிஸ்டன்ட் டேரக்டரும் என் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய காரணமாக இருக்கார் எனக்கு. நான் இவ்வளோ இவ்வளோ இடத்துக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
Super, super.
அண்ட் Dhanush சார் வந்து இப்போ இல்லை, என்றைக்குமே அவர் தான் மென்டர் எனக்கு. சினிமாவில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், லிஜெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க படங்கள்லாம் பார்க்குறோம், நான் அவங்களை ஃபாலோ பண்ணுறோம், பிடிக்கும். நான் ரஜினி சார் ஃபேன். பட் நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்து கான்ஃபிடென்ஸோட, நம்பிக்கையோட, ஸ்ருதிஹாசனுக்கு ஒரு அப்பா, உலகநாயகனோட டாட்டர், இந்த பக்கம் வந்து சூப்பர் ஸ்டாரோட பொண்ணு இயக்கம், Dhanush சார் ஹீரோ, இவ்வளோ பேர் இருக்காங்க.
Yes.
அது இல்லாமல் லிஜெண்ட்ஸான Prabhu sir, Bhanupriya ma'am, Rohini ma'am, இவங்க எல்லாருமே அதில் நடிக்கிறாங்க. அண்ட் முக்கியமாக வந்து இப்போ இப்போ என்ன சொல்லுவாங்க, எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்கிற சிவகார்த்திகேயன் அந்த படம் ஒரு இன்ட்ரோ வேறு ஃப்ரெண்டாக பண்ணியிருக்காரு.
Yes, yes, yes. ஆம்.
ஸோ இத்தனை சிறப்புகள் அந்த படத்தில் இருக்குது. அண்ட் அனிருத்தோட முதல் படம், இசையமைப்பாளர் அனிருத்தோட ஃபர்ஸ்ட் மூவி, எல்லா ஆல்பம்ஸும் ஹிட். இந்த மாதிரி ஒரு லான்ச் டெஃபினட்டாக ஒரு நடிகர் கிடைக்கிறது அந்த பிளெஸிங் தான்.
கண்டிப்பா.
அதுக்கு காரணமாக இருந்த Dhanush சார் வந்து ஆச்சரிய நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் எல்லா இடத்துலையும் அவர் பேர் சொல்கிறது.
<laughs> எஸ்.
இந்த மாதிரி லான்ச் எல்லா நடிகருக்கும் கிடைக்காது. அது பிளெஸிங் தான். அது Dhanush சாருக்கும் ஐஸ்வர்யா மேம்க்கும் thank you.
நீங்க இப்ப சின்ன திரையிலும் இருந்திருக்கீங்க. இப்ப வெள்ளித்திரையிலும் அ பண்ணிட்டு இருக்கீங்க.
யா,
இப்போ நான் ஒரு ஆர்டிஸ்ட்டா பார்க்கும்போது சீரியல்ல இருந்து பண்றாங்கன்னா, சீரியல் மூஞ்சி இவர போட்டா சீரியல் மாரி நடிப்பாரு அப்படின்னு சினிமால ஒரு சில டைரக்டர் சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். இப்போ நீங்க வெள்ளித்திரையில போகும்போது அதுக்கான பெர்ஃபார்மன்ஸ் சேலஞ்சிங்கா இருந்ததா? இல்ல உங்களுக்கு அந்த மாரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இப்போது சீரியலுக்கும் சினிமாக்கும் நீங்கள் கேட்குறது புரியுது. சீரியல் என்ன என்னன்னா சினிமாவோட சீரியல் டஃப்.
ம்.
டைம் கம்மி.
ம்.
ஒரு நாளைக்கு ஏழு சீன், எட்டு சீன், இல்லை ஒம்பது சீன் கூட போவாங்க.
ஆமா.
அண்ட் மோரோவர் அந்த காஸ்டியூம்ஸ் அவ்வளோ மாற்றணும் நீங்கள். அண்ட் மோரோவர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மூடு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்.
ஆமா, ஆமா. எக்ஸாக்ட்லி, எக்ஸாக்ட்லி.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி டைலாக்ஸ்லாம் கையில் கிடைக்காது.
ஆமாங்க.
சினிமாவில் அப்படி இல்லை, உங்களை ப்ராம்ப்ட் தான்.
ப்ராம்ப்ட் வாங்கி வேற பேசணும்.
அந்த ப்ராம்ப்டில் நீங்கள் உங்களோட அவுட்புட் காமிக்கணும். எமோஷன்ஸ் இருக்குது, ரியாக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து சீரியலில் பண்ணி ஆகணும். பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் அதில் வந்து சர்வைவ் ஆக முடியும். சினிமாவில் அப்படி இல்லை, உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு பேப்பர் வரும். <clears throat> ஒரு நான் சொல்கிறேன், ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டராக நீங்கள் போகும்போது இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
எஸ்.
அப்படி இல்லாமல் நீங்கள் புதுசாக போகிறீங்கன்னா உங்களுக்கு பிளாங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது சார், இந்த மாதிரி இருக்குது, அவர் பேசுவார், இப்படி தான் சொல்லுவாங்க ஸ்டார்டிங்கில்.
ம்.
இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, நிறைய சேஞ்சஸ் வருது.
ம். ம்.
அண்ட் டேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு தெளிவான டேரக்டர்ஸாக வராங்க. எல்லாருக்கும் வந்து என்ன பண்ண போகிறோன்றது முன்னாடியே தெரியுது.
சூப்பர்.
முன்னாடி வந்து சில சில டேரக்டர்ஸ் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர புதுசாக வரவங்களுக்கோ இல்லை வளரும் நடிகர்களுக்கோ வந்து அங்கே வந்து தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
இது வந்து முன்னாடியே சொல்லிடுறாங்க. அங்கே வந்து நான் சொல்கிறது நம்ம இருக்கிற ரூம்லேருந்து செட்டுக்கு.
ம், ம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் என்னென்னா, சீரியல் டஃப்.
ம், ம்.
serial actors வந்து சினிமா நடிக்க முடியாதுன்றதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா.
ஓகே.
நடிப்பு அப்படின்றது ஒரு ஒரு பேட்டர்ன், ஒரு ஒரு நடிப்பு ஒரு ஒரு யூனிக்காக போவாங்க. சீரியலுக்கு ஏற்ற பேட்டர்ன் வந்து ஃபாஸ்ட்டாக நடிக்கணும், லேக் இருக்கக்கூடாது, ட்ராமா கொஞ்சம் தேவைப்படும்.
ம், ம். ம், ம். கொஞ்சம்.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா சினிமா அவ்வளோதான், சினிமா ஃபினிஷ் மேட்டர் இருக்குது. சில சமயம் வந்து சினிமாவிலையும் சில ட்ராமாக்கள்லாம் இருக்கும், சில படங்கள்.
ஆ.
இதை டேரக்டர் பேஸ் பொறுத்து இருக்குது. ஒரு ஒரு டேரக்டரோட ஸ்டைல். இப்போ நான் முருகதாஸ் சார்ட்ட ஒர்க் பண்ணால் அவர் ஸ்டைல் வேறு, சுந்தர் சி சார் ஸ்டைல் வேறு, மகிழ் திருமேனி சார் அவரோட ஸ்டைல் வேறு, மிருதன் டேரக்டர் சக்தி சவுந்தர் அவர் வேறு, அண்ட் நம்ம கொடி டேரக்டர் ஃபார் எக்ஸாம்பிள் எதிர் எதிர்மைச்சர் ஆ செந்தில்குமார் சார் அவரோட துரை செந்தில்குமார் சார் அவரோட ஸ்டைல் வேறு.
சுந்தர் சி சார் அவர் துரை செந்தில்குமார்.
ஒரு ஒரு டேரக்டருக்கும் அடாப்ட் பண்ணி நடிக்க வேண்டியது ஒரு நடிகனோட டேலண்ட். அதே தான் சீரியல்லையும்.
ம்.
இப்போ நான் பண்ண மிஸ்டர் மனைவின்னு ஒரு சீரியல் பண்ணேன், அது சன் டிவி. அதில் வந்து எமோஷனல் ஃபாதர்.
ம்.
இப்போ ஜீ தமிழில் ஒன்று பண்ணுறேன் அயலி அப்படின்னு, அதுலேயும் எமோஷனல் ஃபாதர். ஸோ இதில் என்னென்னா பேட்டர்ன் சில சமயம் ஒரே கேரக்டர் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் ஸ்டீரியோ டைப்பாக, சில சமயம் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். அடாப்ட் பண்ணி பண்ணுறது நம்ம ஸ்கில், நம்ம டேலண்ட்.
ம்.
பட் வந்து இது வேற அது வேற, இதில் நடிச்சுட்டா அதில் நடிக்கக்கூடாது, இவர் சீரியல் நடிகர், அதெல்லாம் சும்மா பேச்சு.
ம், ம். சும்மா.
அதெல்லாம் வந்து ஒரு சிலர் சொல்கிறது தான், எல்லாரும் அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் நடிகர்கள் தான்.
ஓகே. ஓகே. முன்ன பார்த்தீங்கன்னா, இந்த சினிமால நடிக்கணும்னாலும் சரி, அ சீரியல்ல நடிக்கணும்னாலும் அ ஃபோட்டோஸ் குடுக்கணும். அ ஸ்டுடியோவா ஃபாலோ பண்ணணும்.
யா
நெறைய கன்சிஸ்டன்சியா டைரக்டர ஃபாலோ பண்றது இருந்துட்டு இருந்தது. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. Instagramல நான் வந்து பெரிய ஃபாலோவர்ஸ் இருந்தாலோ, இல்ல நான் ஒரு க கிறுக்குத்தனமாவோ, ஒரு கிரேஸியாவோ நான் பண்ணணும் ஃபேமஸ் ஆனா, அத வச்சு நான் வந்து எது வேணா பண்ணலான்ற ஒரு இது இருக்கு.
யா யா எஸ்.
அந்த ஒரு சூழல நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்க. டெக்னாலஜி வளர்ந்ததுனால நிறைய பேருக்கு வந்து ஆரம்பத்தில் நடிகர்கள் பட்ட கஷ்டம் இப்போ அதிகமாக இல்லை.
ம்.
கதவு திறக்கிறதுக்கே எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. நான்லாம் உள் கதவு நான் என்ன விட்டுருங்க, எனக்கு முன்னாடி வந்தவங்க, எனக்கு முன்னாடி நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லிஜென்ஸே சொல்கிறேன், ரஜினி சாராக இருக்கட்டும், விக்ரம் சாராக இருக்கட்டும், விஜய் சேதுபதி, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ பெயின் இருந்திருக்கு, எவ்வளோ இம்ச அவமானங்கள் இருந்திருக்கு.
ட்ரூ, ட்ரூ. ம். ம், ம்.
சிவகார்த்திகேயன் எடுத்துங்க, எல்லாருமே எடுத்துங்க, Dhanush சார் எடுத்துங்க.
பாடி ஷேமிங்லேருந்து எல்லாமே. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. இப்போ நீங்கள் வந்து ஒரு ரீல் பண்ணுறீங்களோ இல்லை ஒரு டான்ஸ் பண்ணுறீங்களோ இல்லை எல்லாமே இன்ஸ்டாகிராமில் வந்து உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. அதில் எத்தனை டேரக்டர்ஸ் பார்ப்பாங்க, எத்தனை ப்ரொடியூசர்ஸ் பார்ப்பாங்க, எத்தனை ஹீரோஸ் பார்ப்பாங்க. அது அந்த மாதிரி செலக்ட் ஆன ஹீரோயின்ஸ்லாம் இருக்காங்க. For example I think Doctor படம் ஹீரோயின் பிரியங்கா மோகன் தான், ரைட்?
ம். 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 பிரியங்கா.
அப் அப்படி தான் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு. But Worth அவங்க, she is worth தாரா.
S. S.
ஏன்னா இந்த மாதிரி இருக்காங்க. யூடியூப் யூடியூப்ல இருக்கிறவங்க இல்லை எல்லாருமே வந்து சினிமா பண்ணிட்டாங்கன்றா நம்ம பேச முடியாது. டேலண்ட் எல்லா இடத்துலையுமே இருக்கும், எங்கே வேணால் திறமை இருக்கும்.
உண்ம. <chuckles>
அப்போ வந்து அப்படி இல்லை, குறிப்பிட்ட ஒரு சில பேர் தான் சினிமாக்குள்ள நுழையணுன்றது போகிறது. இப்போ எல்லாருமே வந்து என்ன ஆயிடுச்சு, பார்க்க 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 சினிமாவோட கிரேஸ் வந்து அதிகமாயிடுச்சு.
ம். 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 ம்.
அண்ட் மோரோவர் வந்து இப்போவும் சொல்கிறேன், அண்ட் டேலண்ட்ஸ் வந்து எல்லா உலகம் ஃபுல்லாக ஒவ்வொரு மூலையிலையும் டேலண்ட் இருக்குது. ஒவ்வொரு அந்த குக் கிராமம் சொல்லுவாங்களே, அந்த வீட்டுக்குள்ளேயும் டேலண்ட் இருக்குது.
ம். ம்.
இங்கே தான் டேலண்ட், சிட்டியில் தான் டேலண்ட் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. அங்கே டேலண்ட் அதுக்கு டெக்னாலஜி பெருசாக ஹெல்ப் பண்ணுது.
இந்த ஊர்க்காரங்க தான் வரணும் அப்படின்ற.
அதில் ப்ளஸஸும் இருக்குது, மைனஸும் இருக்கு மைனஸும் இருக்குது டெஃபினட்டாக.
ம். ம்.
கரெக்டான டேலண்ட் சூஸ் பண்ண வேண்டியது டேரக்டரோட கடமை. அதே மாதிரி ஆனால் இப்போ வந்து டெக்னாலஜினால நீங்கள் சொன்ன மாதிரி சொல்கிறேன், இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ சோஷியல் மீடியா மூலியமாகவோ நிறைய நடிகர்கள், நல்ல நடிகர்கள், நிறைய நல்ல இயக்குநர்கள் நம்ம வந்து திரையுலகத்துக்கு ஹெல்த்தியாக கிடச்சிருக்காங்க. அதை அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பா. சூப்பர். நீங்க நெறைய பட்டிங்கான ஒரு டைரக்டர்ஸ் கிட்டயும் வொர்க் பண்றீங்க. நெறைய லெஜெண்ட்ஸான டைரக்டர்ஸ் கூட வொர்க் பண்றீங்க. ஆக்டர்ஸும் சொல்லலாம் வைங்களேன்.
ஆமாம்,
இவங்களோட இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இவங்களோட தாட் ப்ராசஸே சூப்பரா இருக்கு அப்படின்னு யாராவது நீங்க வியக்கிற ஒரு மனிதரா யார சொல்லலாம்?
முக் நைன்டி பர்சன்ட் நான் ஒர்க் பண்ண யங் டேரக்டர்ஸ் எல்லாருடைய தாட் ப்ராசஸ் சூப்பர்.
ம்.
புதுசாக திங்க் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது இப்போ என்ன சொல்லுவாங்க, முதல்ல மலையாள படம் கண்டென்ட் மாதிரி தமிழ் படத்தில் இல்லைன்னு இருக்குது, வெளியே வரணும், அது வெளியே வரணும்.
ம். ஓகே. ஓகே.
மோர் மோஸ்ட்லி வேறனா தமிழ் படத்தில் வந்து இப்போது ஒரு படம் வருது, ஒரு ஒரு ரீஜன் வச்சு கே எஸ் ரவிக்குமார் சார் படங்கள், விக்ரமன் சார் படங்கள் இப்படி இருக்கும், பாலச்சந்தர் சார் படங்கள், பாலு மகேந்திரா சார் படங்கள், மகேந்திரன் சார் படங்கள், அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் இப்படி டேரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ கரண்ட் ட்ரெண்டுக்கு வந்து புதுசாக வர டேரக்டர்ஸ் சொல்கிறேன், ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு தாட்டில் இருப்பாங்க.
ம்.
சரி, இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்டில் என்ன என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம அதை பண்ணலாம் ஒரு படம். சில பேர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரி ஓரியன்டாக, கண்டென்ட் ஓரியன்டாக, டெப்த் உள்ள எமோஷ்னலாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய படம், இந்த மாதிரி நிறைய மிக்ஸ்டாக டேரக்டர்ஸ் வராங்க.
ம்.
ஸோ எனக்கு என்னென்னா மலையாள படம் கண்டென்ட்ஸ் இருக்குது, பட் அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும், அந்த மாதிரி கதைகளுக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும்.
கரெக்ட்.
ஏன்னா இப்போ கண்டென்ட் நம்ம மலையாள படம் மாதிரி இல்லை இல்லை நம்ம சொல்லிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அந்த கண்டென்ட்டை தேடி ப்ரொடியூசர்ஸ் போகணும், இல்லை ப்ரொடியூசர்ஸ் தேடி இவங்க போகணும். அவங்களுக்கு அவங்க டைம் கொடுத்து நரேஷன் கேட்கணும்.
ம்.
இவர் என்ன கதை சொல்லிட்டு போறாருன்னு பார்த்தோன்னே ஒரு ஆள் ரிஜெக்ட் பண்ணி அனுப்புறது தான் நம்ம தப்பு, பெரிய தப்பு.
<laughs> உண்ம.
எல்லா கதையும் கேளுங்க, அந்த கதையில் உங்களுக்கு எல்லா கதையிலுமே ஏதாவது ஒரு கதை வந்து கிளிக் ஆகும். கிரியேட்டர்ஸும் வந்து உங்கள் டேரக்டர்ஸும் நிறைய பேர் வருவாங்க. ஸ்க்ரீன் பிளே டேரக்டர்ஸ் பாக்யராஜ் சார் தான் எனக்கு ஃபேவரட் எப்பவுமே.
சூப்பர்.
அந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன் பிளே அந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
ஸ்க்ரீன் பிளேவா?
அவர் அவரை அவரை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. நிறைய பேர் தனக்குள்ளே இருக்கிற ஸ்கில்லை வந்து வெளிப்படுத்த முடியாத பேர். அதாவது சில பேர் ஒரு நான் ஜீவா படத்தில் ஒரு டைலாக் பேசியிருப்பேன், வாய்ப்பு கிடைக்காம தோத்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
வாய்ப்பு கிடைச்சி ஜெயிச்சவங்க இருக்காங்க, ஆனால் வாய்ப்பே கிடைக்காம தோத்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
தோத்தோம்.
இது ஒரு பியூட்டிஃபுல் மீனிங் உள்ள ஒரு டைலாக், சுசீந்திரன் சார் படம் ஜீவா.
எஸ்.
ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கணும், கேட்ஸ் ஓப்பன் ஆகணும். ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக தமிழ் சினிமா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம். கண்டிப்பா. அ இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நெறைய இன்டர்வியூ இருக்கு. அடிக்கடி வந்து உங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சோ எங்களுக்கு வாய்ப்பு குடுத்துட்டே இருக்கணும். நன்றி. Thank you.
Thank you, thank you, God bless.
Thank you.